கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அலைகிறதே, உள்ளம் உன்னை அணைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை
என்னடி மது, மாமாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க?
ரவி, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
சொல்லுடி, என்னாச்சு? எனக்கு தெரியுமே நீ எதுக்காண்டி கூப்பிடுற, எதுக்காண்டி எந்திரிக்க சொல்ற. ரொமான்ஸ் பண்றதுக்கு தானடி, அதுக்கு தானே எல்லாரும் வெளியே போச்சனே. எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
ஆமாம், நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் தான் ஒரு கேடு.
என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க?
ஆமாம் ஆமாம், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லை.
என்ன விஷயம்?
இந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்க போகிறேன்னு.
அதான் உனக்கு சர்ப்ரைஸா கொடுக்கலான்னு மீனாவும் ராஜுவும் சொன்னாங்கடி, அதான்.
ஓ அப்படி, அப்போ என்கிட்ட நீங்கள் சொல்ல மாட்டீங்க எதையும்.
அடி லூசு பொண்டாட்டி, சர்ப்ரைஸ்னா சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம்.
அது எனக்கு தெரியுதுப்பா, ஆனால் நீங்கள் என்கிட்ட சொல்லலைல்ல.
சரிடி, சாரிடி, விடு விடு.
உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு. வீட்டுக்கு வாங்க வச்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கு மவனே.
அடியே லூசு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, வச்சுக்கிறேன்னா சொல்லக்கூடாது, கல்யாணம் ஆயிடுச்சு சரியா?
டே டே டே, எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்காத. அளவுக்கு தான் பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்க அடக்கமாக இருப்பேன். ஓவரா மட்டும் பேசிகிட்டு இருந்த மவனே, அந்த ரெண்டு கண்ணை நோண்டி எடுத்துருவேன் முட்டைக்கண்ணா.
ஆமா, இவ என்ன சொல்ல வந்துட்டா, நீயே முட்டை கணிதே, உங்க கண்ணு பெருசா இருக்கும் போடி. ஏ மச்சான், எப்படா வருவீங்க? லேட் ஆச்சு, கார் ஸ்டார்ட் பண்ண போறோம். இருடா விக்னேஷ், வரேன் வரேன்.
வரோண்ணா.
சரிம்மா தங்கச்சி.
இப்போ விடுறேன், வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு. இப்போ யாழினியோட பேபி பார்க்க போகிறோம், அதனால நான் உங்களை சும்மா விடுறேன். இல்லைன்னா இன்னைக்கு இருக்குடி.
ரொம்ப பொங்காதடி, போடி போடி. நைட் பார்த்துக்கலாம். அதான் நீ நைட் வச்சுக்கிறேன்னு சொன்னில, பார்த்துக்கலாம், போ போ. ரைட்டா கோச் மது, எல்லாம் உனக்கு தெரிஞ்சதான், நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோ.
இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா மேக்கப் பண்ணிட்டு நல்லா கிராண்டாக வந்திருப்பேன். போங்க ரவி.
ஓ, உன்கிட்ட இது சொல்லாதது பிரச்சனை இல்லை, மேக்கப் பண்ணணும் அதான் பிரச்சனை.
பின்ன மேக்கப் பண்ணி அழகாக வரணும்ல, நான் தானே எம்டி. இதை எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறீங்க, அப்போ நான் அழகாக கெத்தாக வந்திருக்கோம்ல. போங்க ரவி.
எப்பவுமே என் செல்ல பொண்டாட்டி அழகு தான், இதுக்கு எதுக்கு நீ தேவை மேக்கப்ன்ற?
இருந்தாலும் போங்க ரவி, போங்க.
இப்போ நீங்கள் சிரிப்பீங்களா? சரியா, நம்ம ரெண்டு பேரும் போகணும்.
போங்க, எனக்கு சிரிப்பே இல்லை.
ஏன் சிரிங்க மதுக்குட்டி? ரெடி மது, ஓப்பனாகவே போக முடியும், நல்லா இருக்கும், ப்ளீஸ்.
ம், இப்போ போகலாமா? ம்,
That is my girl, super.
சரிங்க, வாங்க போகலாம். குட்டி பாப்பா பார்க்கலாம், தூக்குவோம்.
ம் சரிடி மது, வா போலாம்.
ஐயோ சூப்பராக இருக்கு ரெண்டு குழந்தையுமே. ஒரு பாப்பா தூங்கிட்டு இருக்கு, ஒரு பாப்பா முழிச்சிருக்கு. சூப்பராக இருக்க நீ. ம், ஆமாண்டா மது, சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கே குழந்தை, தூங்கிட்டு இருக்காங்களா யாழினி?
ம் ஆமாம், இருங்க எழுப்புறேன். யாழினி, யாழினி. ம், யாழினி எந்திரிங்க. ஆ வாடி மது, வா அன்பு.
வரோம்க்கா. இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு? ஆ ஏதோ பரவாயில்ல, கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ தான் ரொம்ப பெயினாக இருக்கும்லடி? பெயின் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குமோ? ஆமாம், ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் இறங்கிடுச்சுல, மயக்கம் தெரிஞ்சிச்சுல, இன்னும் ரொம்ப பெயினாக தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு இருந்தெல்லாம் இருக்காது. ஓ அப்படியா? மீனா ரவி அண்ணா யாரும் வரல போல. ராஜு அண்ணாலாம் இருக்காங்க, உங்க பின்னாடியே இருக்காங்க பாருங்க. அப்படியா, சரி சரி. வா மீனா, வாங்கண்ணா, வாங்க வாங்க எல்லாரும்.
இருக்கட்டுமா, நீ அமைதியாக ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம். ஆமாம் ஆமாம், ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம். க்யூட்டாக இருக்கு பேபி எல்லாம் ஒன்ன மாதிரி இருக்கே.
ஆமாண்ணா, அண்ணியும் அப்படி தான் சொன்னாங்க. முதல் என்ன குழந்தை பிறந்துச்சு ஆளு? ஃபஸ்ட்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது ஆம்பளை பையன்.
அவன் முழிச்சுக்கிட்டே இருக்கியான் பாருமே.
அப்படியே அவங்க அப்பா மாதிரி. ஆமாம் ஆமாம், இவ பிறந்தோன்னே முழிச்சு பார்த்துட்டே முழிச்சிட்டே இருந்தா. அழுக, ஒரே அழுக. இப்போதே தூங்குறா. அவன் தான் இப்போ தான் கண்ணு முழிக்கிறியான். அப்புறம் என்ன, ஒருத்தர் தூங்குனா ஒருத்தர் எந்திரிக்க, ஒரே மாற்றி மாற்றி வேலைதே போல யாழினிக்கு. ஆமாம், இவங்கள வச்சு நான் என்ன பண்ணனே தெரியல, ஒரே பயமாக வேற இருக்குது. ரெண்டு பேரும் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு. அதெல்லாம் இதுக்கு கவலைப்படுற? அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டாங்க உன்னை. வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிருங்க, அம்மா பார்த்துக்குவாங்களே. இல்லை வேணாண்டி, ஜெகன் இருக்கான்ல, அண்ணியும் பார்த்துக்கிறேன் ஓகே அப்படி சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும்.
இல்லைன்னா எங்கள் வீட்டுக்கு கூட அங்கே பார்த்துக்குறோம் நாங்களாம். மது, அன்பு, அப்புறம் மீனா எல்லாரும் இருக்காங்களே, பார்த்துக்குவாங்க. அப்புறம் அத்தை ரெண்டு பேர் இருக்காங்களே.
இல்லை, இருக்கட்டும் விக்னேஷ், நான் பார்த்துக்கிறேன், மேனேஜ் பண்ணிக்கிறேன் அதெல்லாம்.
அவங்க சொன்ன மாதிரி வீட்டுக்கு கூட வாயேன், பார்த்துக்குறோம் நாங்கள். கொஞ்ச நாள் குழந்தைங்க வளர்ற வரையும் இரு, ஒரு 4-5 மாசமாவது.
இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
ம் சரி, அழகா இருக்கு. குழந்தை தூக்கலால?
தூக்கலாம், தூக்கிக்கோங்க.
தெரியாதுல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் குழந்தைங்களை நான் பார்க்கறது. தூக்கு போடுறதா தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தூக்குங்க.
ஐயோ அழகு பாப்பா, எந்திரிங்க. அழகு குட்டி, இங்கே பாருங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க. ஆமாம், இவன் சொன்னே எந்திரிச்சிருவாங்க பாரு. அவன் மட்டும் முழிச்சு பார்க்குறேன், எனக்கு திருட்டு முழி அவங்க அப்பனை மாதிரி.
ஆமாம் ஆமாம். என்னடி ரொம்ப பெயினாக இருக்கா? ஆமாம், என்னால் முடியவே இல்லடி சுத்தமாக. நார்மல் டெலிவரி ஆகும்னு எதிர்பார்க்கல. நான் சிசேரியன் பண்ண தான் சொன்னேன். அண்ணி தான் நார்மல் டெலிவரி ஆகிற மாதிரி இருக்குது, பண்ணிக்கலாம் அப்படி சொன்னாங்க. அப்புறம் தான் ஓகேன்னு பண்ணிக்கிட்டேன். ஆனால் நான் காணோம். அவன் இப்போ தான் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தான். இப்போ தான் ட்ரிப்ஸு முடிஞ்சுட்டு அதான் ஜூஸ் கொடுக்க சொன்னாங்க. அதான். அப்படியா? அப்போ சாப்பாடு வீட்டிலிருந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இட்லி காரம் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படி சொல்லியிருக்காங்கடி. எது பிள்ளைங்களா இங்கே பாருங்க, யார் வந்திருக்கான்னு பாரு. நீங்கள் வயிற்றில் இருக்கும்போதே நான் தான் உன்னை ஃபஸ்ட்டு தூக்கணும்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன் உங்கள் அம்மா கிட்ட. ஆமாம் ஆமாம், குழந்தை எப்போ பிறக்கும், நாளைக்கே பிறந்துருமா, ஒரு மாதத்தில் பிறந்துருமான்னு கேள்வி கேட்டவ வதேண்டா. மாதம் ஆகும்னு சொல்லியும் கேட்கவே இல்லவலாம்.
அது 2 மாசத்துல குழந்தை வந்துருன்னு சொல்லி கேட்டாளா?
ஆமாம் ஆமாம், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படி சொன்னோன்னையும் எப்போ குழந்தை வந்துடும், நாளைக்கு வந்துடுமா, இன்னொரு வாரத்தில் வந்துடுமா அப்படி இப்படி சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தா மீனாவே.
அம்மாள் இவ்வளோ ஆசையாவா இருக்கா குழந்தை மேலே? ஆடி இன்னைக்கு இருக்கு உனக்கு. என்ன யாழு, மதுல அப்படிலாம் கேட்கல?
அப்படிலாம் கேட்கல. வேகமாக குழந்தைய பெற்று கூட நாங்கள் பார்த்துக்குறோம், அது ட்வின்ஸ் சொல்கிறேல, நான் ஒன்று மீனா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. வேற ஒன்றும் சொல்லல அவளாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, என் பொண்டாட்டி இந்த விஷயத்துல கொஞ்சம் புத்திசாலி மாதிரி பேசியிருக்கா.
எங்க ரவி என்னங்க? என்னம்மா யாழினி, உடம்பு இப்போ எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்குமா. வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதான் நீ மாப்பிள்ளை கூட எல்லாரும் கூட பேசிட்டு இருந்தார், அப்போதே வந்தோம்மா. காலையில் அந்த டாக்டர் பிள்ளை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சு, ட்வின்ஸ் பேபி அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு உங்க அண்ணி. அவதான் வந்தோம்.
ஓ, அப்படியாங்கப்பா. ஆ எப்படிம்மா இருக்கு உடம்புக்கு? பரவாயில்லம்மா, கொஞ்சம் ஓகே தான். நார்மல் டெலிவரி தானம்மா? ஆமாங்கம்மா, சிசேரியன் வேணாம்னு சொல்லிட்டாங்க அண்ணி. நார்மல் டெலிவரிக்கே பெயின் வந்துருச்சாதான். ஆ சரிம்மா, சரி. ஐயா, அப்படியே அவங்க அப்பனையும் ஒன்னையும் உரிச்சு வச்சிருக்கே. ஒன்று அவங்க அப்பனை மாதிரி, ஒன்று ஒன்றை மாதிரி, அழகு போல் இருக்கு பிள்ளைங்க ரெண்டும். ஆமாங்கம்மா, எல்லாரும் அதான் சொன்னாங்க. லேடி நீ ஓவராக பேசாத, தூங்கு, நாங்கள் பார்த்துட்டு கிளம்புறோம். ம்.
ஐயோ, ரெண்டு பேர் தூங்குறீங்களா? என்னடா முழிச்சு பார்க்குற? அழகு குட்டி தங்க பிள்ளைகளா? என்னடா ரெண்டு பேர் நல்லா அழுகுறீங்க?
எப்படிம்மா, இப்போதான் ஃபீட் பண்ண முடியலடா.
சரி சரி, கொஞ்ச நேரம் கையில் வச்சு ஆட்டிகிட்டே இரு மீனா, அப்படியே அழுகாம இருப்பாங்க.
ம், சரிங்க. ஏய், மறுபடியும் மறுபடியும் அழுந்து எனக்கு கஷ்டப்படுத்தாதீங்கடா. இது சரிங்க, நீ நம்ம கிளம்புவோமா? கிளம்புவாங்க. ரெடியாலு உடம்ப பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்குது.
ஆமாம், ஈவினிங் ஆயிடுச்சு, கிளம்ப எல்லாரும் வாங்க. ராஜு, உனக்கு மட்டும் ஒரு வேலை, நம்ம நியூ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அந்த பிளேஸில் மட்டும் ஒரு தடவை போய் செக் மட்டும் பண்ணிட்டு வரியா? சரிடா. சரி, நீங்கள் முன்னாடி போங்க, நான் பைக்கில் பின்னாடி வரேன். சரிடா, பார்த்து போ. சரி, அப்போ மீனா, விக்னேஷ், அன்பு, மது வாங்க போகலாம். அத்தை மாமா நீங்களும் வரீங்களா எங்கள் கூட?
இல்லைப்பா, நான் இன்னைக்கு நைட் இங்கே இருக்கிறேன். யாழினியை பார்த்துக்கிறோம்ல, அதனால் நான் இங்கே இருக்க போகிறேன். மாமா மட்டும்தான் வீட்டுக்கு போயிடுவார் அவர்.
சரிங்க அத்தை, சரி பார்த்துக்கோங்க, நம்ம போயிட்டு வரோம்.
சரிங்கப்பா தம்பி, பாய்.
சரிம்மா யாழ், நீ உடம்ப பார்த்துக்கோ. சரி ராணி, நீ இங்கே இருக்க அந்த நிலை இருந்துக்கோ. சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்துட்டு போவா.
ஆ வேணாங்கப்பா, நான் ஜான்ட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். இந்நேரத்துக்கு எல்லாம் வேணாம், 7 மணி தானே ஆகுது. ம் சரிங்கப்பா.
சொன்ன மாதிரி நான் ராஜுவை வெளியே அனுப்பிச்சி விட்டேன். இப்போ மீனா ரூமில் தான் இருப்பா.
ஆ ஓகேண்ணா, கரெக்டாக பண்ணிட்டீங்க. மீனா அவள் ரூமில் தான் இருக்கா. எப்படி ரெடி ஆகிட்டு தான் இருப்பா. ஏன்னா மத்தியானம் பேசின பேச்சு அப்படி. என்ன தண்ணி, எனக்கு தெரியல. ஒன்றும் இல்லை அன்பு, நீ அமைதியார், நான் சொல்கிறேன்.
சொன்ன மாதிரி நான் ஹோட்டல்லே புக் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும் மது?
அடுத்து வந்து நீங்களாம் பேச வேணாண்ணா, நீங்கள் பேசினா சங்கட்டம், உங்களை தப்பாக நினச்சிக்குவாங்க. இன்னும் ரவி பேசிட்டோம், அப்புறம் அதே கரெக்டாக இருக்கும்.
ஏய் நீ வேற, மீனா அப்புறம் கையில் நான் கடிச்சே கொன்றுவா என்ன.
எப்படியும் ராஜு வரும்போது பூ வாங்கிட்டு வருவாங்க. இவளும் ரெடியாக தான் இருப்பாள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நேரத்தில் பிஸ்னஸில் ஒரு கிளைண்ட் ஒன்றை மீட் பண்ணணும், அதாவது 3 பேரில் யாராவது ஒரு ஆள் மீட் பண்ணணும், எங்களால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ராஜுவை அந்த ஹோட்டலுக்கு அனுப்பிச்சி விடணும். அந்த ஹோட்டல் போகும்போது மீனாவையும் சேர்த்து அந்த ஃபைல்லாம் உனக்கு தானே தெரியும், அதனால் நைட் நேரம்லாம் நீயும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லணும். அவங்க அங்கே 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வரட்டும், சரியா?
ஹோட்டல்லாம் புக் பண்ணிட்டேன், நீ சொன்ன மாதிரி டெக்கரேஷனும் நீ சொல்கிற மாதிரி பண்ண சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது ஆயிருமோன்னு.
ஐயோ, இந்த பிளான்லாம் நல்லா இருக்கும். அவங்கள நல்லா வெறுப்பேற்றி விட்டு லாஸ்ட்டில் சர்ப்ரைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நான் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
பாவம் வேற அன்பு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கா. ரொம்ப சின்ன குழந்தையாட்டம் இருக்கா. சரிடி, நான் அந்தனையும் நான் பேசணுமா? டேய் ராஜு, நம்ம கம்பெனிலேருந்து ஆள் வந்திருக்காங்க, அதனால நீ பார்க்க போகணும், விசிட் பண்ண கிளைண்ட் பார்க்க போகணும், சரியாடா அப்படின்னு சொல்லணுமா? ஏய், எதுக்கு அப்படி வளவலன்னு உளறிட்டு இருக்க? டேரெக்டாக பேசணும்.
ரவி, அப்படிலாம் பேசக்கூடாது. எப்படி பேசணும்னு சொல்கிறேன் பாருங்க. ரவி, நல்லா கேட்டுக்கோங்க. ராஜு உள்ள என்ட்ராரா? ராஜு, இந்த மாதிரி கிளைண்ட் ஒருத்தர் பார்க்கணும், நீ இல்லைன்னா நான் போகணும், என்னால் இன்னைக்கு போக முடியாதுடா, அதனால நீ போகிற, ஹோட்டல் ஏஎஸ்ல இருப்பார், நீ அவரை போய் மீட் பண்ணிட்டு வா அப்படின்னு நீ சொல்லணும்.
ஆ அது சரி, நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிடுவேன். எனக்கு பயமாக இருக்கு, எனக்கு அவனை பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பாக வரும்டி. கிட்ட போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுத்துட்டு இருக்க, சிரிப்பாக வரும்டி.
அடுத்து பக்கத்துலேயே மீனா நின்றுப்பா, ஏதோ ஒரு ஏக்கமாகவே பார்த்துட்டே இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அவகிட்ட என்ன சொன்னும், மீனா நீயும் அவங்க கூட போயிட்டு வா, ஃபைல் உனக்கு தானே தெரியும், அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த ஃபைல் அப்படின்னு ஏதோ ஒரு ஃபைலை சொல்லி விடுங்க. அந்த ஃபைலை எடுத்துகிட்டு கூட அவன் கூட போ அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஏன்னா இது முக்கியமான கிளைண்ட்டு, அதனால நீ தான் பார்க்க போகணும்னு வேற சொல்கிறேன்.
ஆ, கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டிங்க. அவங்க ரொம்ப முக்கியமான கிளைண்ட், நம்ம போய் பார்க்கணும். மதுக்கு வர முடியாது, உடம்பு சரியில்லாதனால தான் நீ போகிற, நீயும் மீனாவும் போங்க, போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கிளைண்ட் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரீங்க.
மேபி அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்டே பண்ணுங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் வாங்க அப்படின்னு சொல்ல சொன்னீல.
ஆமாம், அப்படி சொல்லுவோம். அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்ப்ரைஸ். ஓகே?
ஆ okay ma'am.
அவங்க இங்கேருந்து போக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் ஆகும். அந்த ட்ராவல் முடிஞ்சு ஒரு அவங்க கிளம்பி 1 ஹவர் கழித்து யார் கால் பண்ணணும்? விக்னேஷ் அண்ணா. நீங்கள் கால் பண்ணி என்ன சொல்லணும்? இந்த மாதிரி கிளைண்ட், அவங்க டோர் நம்பர், ரூம் நம்பர் எல்லாம் சொல்லிடணும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகே, அவங்க இருப்பாங்க. நீங்கள் அங்கே பேசி முடிச்சுட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு அந்த ரூமே சொல்லிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஹோட்டல் ஃபுல்லாக எல்லாமே நம்ம தான் புக் பண்ணியிருக்கோம். அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியவே கூடாது. ஓகே?
ஆ சரி மது.
எல்லாம் ஒன்று பண்ணுவான், அங்கே போய் நம்மளும் தங்குவோம். ஃபுல்லாக தானே பண்ணியிருக்கீங்க, யாரோ போய் தங்க ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்மளும் உங்கள் பின்னாடியே போவோம். அங்கே என்ன நடக்கு நம்மளும் டேரெக்டாக பார்த்துக்கலாம்ல.
அதனால என் தங்கச்சி ஒரு ஐடியா கொடுத்துருக்காளே, சூப்பராக இருக்கு மது. நம்மளும் போவோம், நம்மளும் ஃப்ரீயாக தானே ரூம்லாம், நம்மளும் போவோம் சரியா?
சரிங்க, நீங்களும் நானும் கிளம்புவோம். அண்ணா நீங்கள் வரீங்களா?
ம் சரிம்மா, சரி போகலாம் வாங்க.
அண்ணா அப்போ நானும் மது நீ சொல்லலை? நீ வேணாம் அன்பு, வீட்டில் இரு அத்தை கூட. அண்ணா நானும் வரேன், சொல்லுங்க அண்ணிக்கிட்ட.
ஆமாம், என் தங்கச்சி வரட்டும் விடு.
எங்க நீங்கள் வேற, இருக்கட்டும்.
சரி சரி இருக்கட்டும். ஐயோ இன்னைக்கு அன்பு வந்தா அவகிட்ட நம்ம ப்ரப்போஸ் பண்ணிடலாமே.
நீ நல்ல சான்ஸ், அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணலாம்? பண்ணுவோம் ப்ரப்போஸ். நம்ம அண்ணன்ட்ட எப்படியா கன்வின்ஸ் பண்ணுவோம். அண்ணன்ட்ட பேசுறதுக்காட்டி அண்ணிட்டே பேசிடுவோம். நீ நானும் வரேன் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. எனக்கு அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தது அப்படிலாம் போனதே இல்லை அண்ணி. என்னை யார் கூட்டு போவா? நீங்கள் தானே கூட்டு போகணும். ஓ சரி சரி சரிங்க. அன்பு கூட்டு போவோம், நம்ம 4 பேர் போகலாம்.
ம் சரிடி. சரி, எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி வச்சுக்கோங்க ட்ரெஸ்ஸஸ்லாம்.
ம் சரிங்க.
ஐ ஜாலி, அவ்வளோ வரா, ப்ரப்போஸ் பண்ணுவோம்.
ஐ ஜாலி, நம்மள் போகிறோம். இன்னைக்கு எப்படியாவது விக்னேஷ் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியே ஆகணும்.
ம் சரி சரி, கிளம்புவாங்க.
நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிறேனே.
நான் ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணி எல்லாம் ரெடியாக இருங்க. அவங்க போய் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு தான் நம்ம கிளம்புவோம். சரி, அதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் நம்ம எங்கே வெளியே போகிறோம்னு சொல்லக்கூடாது.
சரிங்க, ஓகே. மது மது வாடி உள்ள. என்னடி எங்கே போக எப்படி கிளம்பியிருக்க? என்னடி ஒரு ரூமில் எல்லாரும் இருக்காங்க. அன்பு நீயும் அன்பு இருப்பீங்கன்னு நினச்சி வந்தேன்.
இருக்குமா தங்கச்சி, நாங்களா இருந்தால் இருக்க மாட்டியோ?
அது இல்லை, அவங்கக்கிட்ட ஒன்று தனியாக பேசணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்னன்னு சொல்லு, நாங்களும் இருக்கோம்ல, கேட்டுக்கிறோம்.
அதெல்லாம் நாங்களாக பேசிக்கிறது. என்னங்க நீ கலர் கலர் சாரீலாம் கட்டியிருக்கீங்க? பூ நைட் ட்ரெஸ் தாண்டி போடுவேன் இன்னைக்கு நான் சாரி. அது ஒன்றும் இல்லடி, சும்மா தான். சரி சரி, நான் என் ரூமுக்கு போகிறேன். எதுக்கு உட்கார்வா பேசலாம். இல்லடி இருக்கட்டும், நான் போகிறேன் ரூமுக்கு. ராஜு வேற வந்துடுவாங்களே அதான். ஓ ராஜு அண்ணாக்காண்டி வெயிட் பண்ணுறீங்களோ?
எனக்கு வேற இவ்வளோ நினச்சா பயமாக இருக்குடா. நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அவங்கள மட்டும் இங்கே தனியாக கிளைண்ட் மீட்டிங் சொல்லி அமுச்சு விட்டோம்னு வச்சுக்கோ, கார்ல இருந்து அங்கே போகிற வரைக்கும் நம்மளதே பேசி பேசி கழுவி கழுவி ஊற்றிட்டே போவா. ஆமாண்டா, அவள் இருக்கிற தோரணையை பார்த்தா அப்படிதான். நம்ம மட்டும் இது இல்லை, நீங்கள் அங்கே போறீங்க அப்படி சொன்னோன்னா அவ்வளோதே, நம்மளை வச்சு செஞ்சிருவா போல மீனா.
என்ன எல்லாரும் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதே. என்னடி மீனா எங்கே போகிற? எங்கேயோ போகிற போல, நானும் வரவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா வீட்டில் இருக்கதா. ஓ வீட்டில் இருக்கதா பட்டு சாரி கட்டிருக்கீங்களோ? அதுவும் வேறு சாரி, குளிச்சுட்டு வேற. ம் இப்படிலாம் ஒன்றும் இல்லை அன்பு. சரி நான் போகிறேன் என் ரூமுக்கு.
ரவி, விக்னேஷ் எல்லாரும் ஒரே ரூம்ல இருக்கீங்க போல. ஆமாண்டா, இப்போ தான் வந்தோம், பேசிகிட்டு இருக்கோம் எல்லாரும். ம் சரிடா. சொன்ன மாதிரி சைட்லாம் விசிட் பண்ணிட்டு அங்கே எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் ஒர்க் போயிட்டு இருக்குடா. என்ன இது மீனாவா அப்படி நின்றுருக்கா? ஐயோ, நம்ம சொன்ன மாதிரி நின்றுருக்காளே சாரி கட்டி. போவோம், அல்வா வேற வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கையில் இருக்கு, இவங்க கிட்ட காமிச்சா அவ்வளோதான். நம்ம அந்த கையை அப்படியே வச்சுக்கிருவோம், வெளியவே இருக்கட்டும் கதவுக்கு வெளியே. சரிடா. சரி, மணி இப்போவே 9 ஆயிடுச்சு. சரிடா. ம் ஆமாண்டா, எனக்கு வேற டயர்டாக இருக்குது, நாங்கள் போய் தூங்க போகிறோம். சரி வா மீனா, போகலாம் நம்ம.
ம் சரிங்க.
இதே ராஜு, ஒரு முக்கியமான வேலைடா. என்ன வேலைடா? அதான் முடிச்சுட்டு வந்துட்டேன் நீங்கள் சொன்னதே. இல்லைடா, இன்னைக்கு தான் புதுசாக மது எம்டி ஆனா, அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
டேய் நீங்கள் காலையில் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை இப்படி அதிர்ச்சியாக்க வச்சா, அதுக்கு தான் ரிவெஞ்ச் ராஜு உனக்கு.
நம்ம இப்போ ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, அது அர்ஜென்ட்டான மீட்டிங். இப்போ அந்த கிளைண்ட் நேரில் வந்திருக்காரு. அதுவும் ஏஎஸ் ஹோட்டலில் புக் பண்ணி அங்கே தங்க சொல்லியிருக்கோம். அவரை போய் மீட் பண்ணணும். அவரோட ப்ராஜெக்ட் எல்லாமே நீ தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்க, அதனால் நீ தான் அவரை போய் ஹேண்டில் பண்ணி பேசிட்டு வரணும். மது தான் இன்னைக்கு புதுசாக எம்டி ஆனால் அவளுக்கு அவ்வளோவா எதுவும் தெரியாது. அது இல்லாமல் நீ தான் முதர்ந்து பார்த்துட்ருக்க. அதனால நீ அவரை மீட் பண்ணி என்ன பிரச்சனை எல்லாம் கேட்டுட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு வா.
இவனுங்க எனக்கு லாஸ்ட் வரையும் ஃபர்ஸ்ட் நைட் நடத்த விட மாட்டாங்க போல. ஐயோ.
அச்சோ, இவர் வேற போயிட்டாருனா இன்னைக்கு.
சரியாடா, போயிட்டு வரியா மீட்டிங்க்கு? ஆமாண்டா, எனக்கு கூட அந்த இதை பற்றி தெரியாது. நானே இப்போ தானே வந்தேன். அதனால என்னாலே போய் அட்டன் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நீ தான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீல, அதான். ஐயோ, என்ன சொல்லனே தெரியலையே. இவ வேற நம்மளை பார்த்து முறைச்சானா அவ்வளோதான். ம் சரிடா, சரி போயிட்டு வரேன்.
ராஜு, நீங்கள் அந்த கிளைண்ட் மீட்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும், சரிங்களா? மெயில் பண்ணிடுங்க, நான் அதை பார்த்து செக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அவரை ஃபேஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு அவ்வளோவா இந்த டீட்டெயிலும் தெரியாதுன்றனால தான் உங்களை போக சொல்கிறோம். இல்லைன்னா போக சொல்லியிருக்க மாட்டேன் நான். சாரிப்பா.
இதில் என்ன இருக்கு மது? சரி, நானே போய் பார்த்துக்கிறேன்.
உனக்கு ஏதாவது வருத்தமா? எனக்கு வெறி வெறியாக வருது உங்கள் எல்லார் மேலேயும். ஆனாலும் நான் சிரிச்சுட்டே நிற்கிறேன் பார்த்தியா? அதான் நான். இப்படிலாம் ஒன்றும் இல்லடிக்கா, போயிட்டு வரட்டவங்க. என்ன நீ எங்கள் அண்ணனை மட்டும் போக சொல்கிறீங்க? நீங்களும் தான் போகணும்.
அந்த மீனாவுமா? ஆமாண்டா, அந்த ஃபைல்லாம் இப்போ அவள் தானே பார்த்துட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் நீயா தனியாக போகிறதுக்கு மீனாவும் கூட போ, கூட்டிகிட்டு போ. டைம் இங்கேயே 9 o'clock ஆயிடுச்சு. அங்கே நீ அவருக்கு அங்கே போய் ஃபேஸ் பண்ணி மீட் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். ரிட்டர்ன் அங்கேருந்து லாங் ட்ரைவ் பண்ணிட்டுலாம் வர தேவையில்ல. நீ அங்கே ஸ்டே பண்ணனாலும் பண்ணிக்கோ, ஹோட்டலில் ஏற்கனவே புக் பண்ணிக்கோ ரூம். ஓ அப்படியா, சரிடா.
இருக்கட்டும் மாமா, அவங்க மட்டும் போயிட்டாட்டும். இல்லை, நீங்களும் போயிட்டு வாங்க, கூட இருந்து பார்த்துட்டு வாங்க. அங்கே ரூம் புக் பண்ணி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தனித்தனியாக செப்பரேட்டாக தான் இருக்கும். போயிட்டு வாங்க.
ஆமாம், நம்ம ஏஞ்சலும் அதுக்கப்புறம் அரவிந்த் வருவாங்க. ஏஞ்சல் வந்து மீனா கூட ஸ்டே பண்ணுவாங்க. அரவிந்த் வந்து அவங்க கூட ராஜு கூட ஸ்டே பண்ணுவான். இப்போ தான் மனசில் நினச்சேன், சரி தனியாக போகிறோம், அங்கே முடிச்சுட்டு சரி அங்கே ரூம் இருக்குல்ல, அங்கே புக் பண்ணிக்காங்களா, சரி பார்த்துக்கலாம்னு நினச்சேன். அதுலேயும் பிரிச்சிட்டாங்க பாரு. நான் அந்த அரவிந்த் லூசு கூடயாம், இவ அந்த ஏஞ்சல் கூடயாம். ஸோ சரியாடா, புரிஞ்சா? அரவிந்தும் ஏஞ்சல் வந்துடுவாங்க. அவங்க டைரெக்டாக அங்கே ரூம் அங்கே ஹோட்டலில் வந்துடுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க, சரிங்களா? ம் சரிடா.
ஒரு நிமிஷம், நான் போயிட்டு வரேன் ரூம் வரையும். அண்ணி அப்படியே அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆ சரி அன்பு.
நல்ல வேலை, அவள் கையில் இருந்ததை வாங்கிட்டு போயிட்டா.
சரிங்க ராஜு, பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக அரவிந்தும் ஏஞ்சல் வராங்க, அதுக்காண்டி தான் சொல்லணும்னு நினச்சிட்டேன். அதான் நான் எக்ஸ்ட்ரா மீனாவே அனுப்பிச்சி விட்றேன். இல்லை மீனா தேவைப்பட மாட்டா.
ம் சரிங்க மது.
நான் கிளம்பிட்டேன். ஃபைல் எடுத்துகிட்டு வந்துட்டேன், கிளம்பலாமா?
என்னடா மீனா, கிளம்பிட்ட போல?
ஆமாம், நான் கிளம்பிட்டேன். ஐயோ, ரொம்ப கோவத்தில் இருக்கா போல. ட்ரெஸ் சேஞ்ச் வேற பண்ணிட்டேன்ட்டா இன்னைக்கு. ராஜு மட்டும் தனியாக மாட்டினார், அவ்வளோதான். மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.